வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோடு பேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. முப்பது அடி ரோடுங்க. சுற்றியுமே பார்த்துட்டிங்கன்னா கம்பெனிங்க, வீடுங்க, பழைய ஸ்டாக் வேஸ்ட்டு குடோனு தான் நிறையா அமைஞ்சிருக்குதுங்க இந்த ஏரியாவில். வாங்கினா வேஸ்ட்டு ஸ்டாக் குடோன் கட்டினா உடனே வாடகைக்கு போயிருங்க. தார் ரோட்லேருந்து மூணாவது சைட்டுங்க. மொத்தமாகவே ஒரு முந்நூறு அடி தான் இருக்குங்க தார் ரோட்டில் இருந்துங்க இதுக்கு. அதான் வந்து தார் ரோடுங்க. அங்கே ஒரு வேன் தெரியுது பாருங்கள், அதான் வந்து தார் ரோடு. தார் ரோடு மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் மூணாவது இதுங்க. இது வந்து மொத்தம் வந்து பதிமூணு சென்ட்டுங்க. வடக்கு பார்த்த மாதிரி அமைச்சிருக்குதுங்க. இந்த கம்பி வேலி தெரியுது பாருங்கள், இந்த வெள்ளை கலர் பச்சை கலர் போட்டுங்க. இந்த இடத்த தான் நம்ம இப்போ பார்க்க வந்திருக்கிறோங்க. மொத்தம் வந்து பதிமூணு சென்ட்டுங்க. வடக்கு பார்த்த மாதிரி இருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா கம்பி வேலி போட்டிருக்காங்க. குடோன் கட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஏற்ற இடங்க. அந்த குடோனுக்கு ஒட்டின மாதிரி தெரியுது பாருங்கள், அதுலேருந்து வந்துடுது. இந்த பதிமூணு சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு வருங்க. ஆறாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டும் அப்படியே நம்ம ஒரு ஸ்டாக் குடோன் மாதிரி போட்டோம்னாங்க தாராளமாக வந்துங்க ஒரு ஐம்பதுலேருந்து அறுபதாயிரம் வாடகை வர்ற மாதிரி ஏரியாவாக இருக்குதுங்க. இல்லை ஓன் யூஸ்க்கு வாங்கியும் கட்டலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா லைன் வீடுங்க, அப்பார்ட்மெண்ட்டுங்கன்னு இருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, போயம்பாளையம். போயம்பாளையத்துக்கு பக்கத்தில் பொம்மநாயக்கம்பாளையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க இந்த இடம்.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.